கருப்பட்டி தான் போய் பார்க்குறா, என்னடா தண்ணி வந்திருக்கு இவ்வளோ தூரம்ட்டு. தண்ணி இங்கே வரைக்கும் வந்துச்சுங்க. நேற்று எங்கே இங்கே இருந்துச்சா? நீ பாருங்க, அந்த மடையை முடிஞ்சு அடுத்து இந்த ரெண்டாம் மடை வந்துருச்சு. கரடியே பார்த்தீல எப்படி இருக்குது தண்ணி? ஆத்தாடி ஆத்தா, எங்கேருந்து இந்த அளவுக்கு ஏறி வந்துருச்சு. நான் அவ்வளோதான், கிரிக்கெட் ஸ்டேடியம் இன்னைக்கு சாயந்தரங்குள்ளே மறைஞ்சிரும். நேற்று அந்த பாதை இருந்துச்சு, அந்த பாதையை மூடிடுச்சு. இன்னும் இந்த பாதை இன்னைக்கு பார்த்துக்க மக்களே, இன்னைக்கு இந்த பாதையை மூடிவிடும். இதுதான் கிரிக்கெட் ஸ்டேடியம். இதுவும் இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் கொஞ்ச நாள் இருங்க, இன்னும் கொஞ்சம் மதியத்துக்குள்ளே இதாயிரும். இன்னும் வெளிநாட்டில் இருக்க எல்லா பறவைகளும் ஒடியாந்துரும். ஏன்னா நம்ம ஊர் கம்மாயில் தண்ணி வந்துருச்சுல, மிகப்பெரிய சாதனை. பரவாயில்ல, நேற்று இருந்த விட இன்றைக்கி அதே அளவு 2 மடை தண்ணி வந்துக்கிட்டு தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா தண்ணி வந்து ஏறிச்சுங்க. இன்றைக்கி நம்ம கொஞ்சம் லேட்டு, பசங்களை ஏகப்பட்ட பிரித்து வச்சுருக்கோம். ஏன்னா அன்றைக்கி சாரை விழுகுது. கார்த்திகை மாதோட முதல் சாரை விழுக ஆரம்பிச்சிருச்சு. அதனால் பாதி பேத்துக்கு நீ லீவ் கொடுத்தாச்சு. பார்ப்போம், 2-3 நாள் விழுக, அப்புறம் திருப்பி மேட்சில் பற்றிடலாம். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். ஜெசிகா, ஜெசிகா என்னத்தை தேடுற? காலானதுன்னு தேடுறியா? என்னமோ தேடுறாளே அதிசயமா. என்ன தேடி தேடுற? சரி தேடு தேடு வா. அவங்க நிற்காம போகிறாங்க. அவரு வந்து ஒத்த புள்ள கடிக்கல. எல்லா பேர் இவர் இந்த தும்பு தும்புறீங்க, என்னங்கடாச்சு? உள்ள கொசு கடி மூக்கில் ஏறிச்சோ? ஆனால் கொசு உள்ளே இருக்குங்க. அத்தை பாரு, ஆத்தடி ஆத்தா முத்தலகே, நீ எவனும் மேஞ்ச மாதிரி தான். மக்களே, கார்த்திகை மாத வெயில் பார்த்தீங்களா எப்படி நல்லா அடிக்குது? இருக்கிறதுலே நல்லா உரைச்சி அடிக்கிற வெயில் கார்த்திகை மாதம் வெயில் தான். யாராவது துணியை துவச்சி காய போட்டு அதை காய போடுங்க, 10 நிமிஷத்தில் காஞ்சி போகும். அந்த அளவுக்கு ஸ்பெஷலான வெயில் கார்த்திகை மாதம். இது இப்போ லேசு, இன்னும் போக போக கார்த்திகை 10, 15க்கு மேலே வரும்போது அடிக்கிற காற்று, மழையும் பெய்யும், ஆனால் உரைச்சி அடிக்கிறது தான். பங்குனி மாதம் சித்திரை மாதம் அக்னி வெயில், அது வேறு மாதிரி வெயில். இது வந்து உரைச்சி அடிக்கும், அப்படி ஒரு வெயில். ஆனால் மதியம் மதியம் சாரா பிடிச்சிரும். அதனால தான் இந்த சின்ன பையன் ரெஸ்ட். நம்ம வரி வருமானம்லாம் கொடுக்க வந்தாச்சு. இவன் கொஞ்சம் தாங்குவான். இவன் நம்ம திருச்சாமலை வந்துட்டான். மற்றவங்கெல்லாம் வீட்டில் விட்டு வந்தாச்சு. கருவச்சி மக்கள் வந்துருச்சு. நீ நடங்க, எவ்வளோ தூரம் நடப்பேன் வாங்க. இன்றைக்கி அம்மா கூட தான் போட போகிறேன் வா. நேற்று நல்லா என்னை நடக்க வச்சிங்க, இன்றைக்கி நடக்க முடியாது. உமிச்சே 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 உமிச்சே, கண்ணு தெரியலையா வயவில்? நம்ம என்ன பண்ணோம்னா நேரம் அந்த வயக்காடு போய் முந்தா நேரத்து ஒரு அரிசி குழம்பு வச்ச மாதிரி அன்னைக்கு கூட பண்ணி வரட்டு சோறு அந்த டேயில் அங்கே இருக்குது. ஆனால் அரிசி குழம்பு விட வேணாம். அங்கே எப்படியும் அந்த பக்கம் ஆடு மேய்க்கும். நம்ம அதை குரலை விட்டு பார்ப்போம். திங்கலாட்டி அப்படியே திரும்பி பற்றி கம்மாயில் விட்டுருவோம். அவ்வளோதான் நம்மளால் செய்ய முடியும். ரொம்ப நடக்கிறாங்க பாருங்க. வந்தது 11 மணிக்கு மேலே. இப்போ இப்படி நடக்கிறாங்க. ஒரு என்னமோ உண்ணாவிரத போராட்டம் மாதிரி கொடியை பிடிச்சி நடக்கிறாங்க. நடக்கட்டும், எங்காரும் நடக்கிறேன். பாரு, எவனாவது ஒருத்தன் ஒரு தித்தி பூவாது கடிக்கிறானா, நேராக நடக்கிறாங்க. அங்கே என்னமோ பிரியாணி ஆக்கி வச்சிருக்க மாதிரி. என்ன அந்த குறையெல்லாம் உங்களுக்கு பிடிக்கலையா? இது நல்லா தானே இருக்குது. மழை பெஞ்சு பாரு வரைக்கும் பாரு, வடக்க பார்த்த மாதிரி நிற்கிறா. சாமி முறையாடி வடக்கு சூளமாக மேற்கு சூளமான்ட்டு நல்லா வருவீங்க. பாருங்க எப்படி நிற்கிறாங்க. நிற்கிறீங்களா? நில்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. போனால் நான் அந்த அரிசி கோலையை மேய போவேன் நேராக அங்கே, இல்லாட்டி மேய மாட்டேன் இப்படி நிற்பேன்றீங்க. தாராளமாக நில்லுங்க. முத்தலகே, நீ இந்த உண்ணாவிர போராட்டத்தில் உறுப்பினர் ஆகிட்டியா? சந்தோஷம். சின்ன வச்சே நீ எல்லாம் ஏற்கனவே வவுறு அப்படியே 6 பேக்கில் இருக்க, இதில் வேறு மேயாம வர்றாரு. சந்தோஷம். நிறைய கிட்டேன் பற்றியில் ஜெசிகாவும் நண்டும் அப்படியே தலை குனிய மாட்டுறாங்க. இந்த போனால் பாருங்க, அங்கே தான் போய் நிற்பாங்க. இவங்களை திருத்த முடியாது. இருந்தாலும் நீங்கள் மடக்கி போட்டுருணுங்க. அப்படியே நடந்துச்சுன்னா பொழுது போய்கிட்டே இருக்கும். வாங்க மொத்தமாக வாங்க. பாரு இம்புட்டு கோரை இருக்குது காலு கீழே. எவனாவதுக்கு நிற்கிறான் பாருங்க. நல்லா கடிக்கிற அளவு தாங்க இருக்குது. கல் கோரையாக மாறிக்கிட்டே இருக்குது கொஞ்சம் கொஞ்சமாக. நேரம் தான் அன்னைக்கு போன மாதிரி அந்த மஞ்சத்தி மரம் தாண்டி அங்கே தான் போகிறாங்க. போடக்கூடாது. இன்றைக்கி யார் யார் லீவுன்னு கேட்டால் நம்ம நண்டு மக்கா, பூச்சி மக்கா, அது போக கரடி பிள்ளை, நம்ம ஸ்கைபால் மகன், அது போக நெத்தி புட்டு, மொத்தம் இவங்க எல்லாத்தையும் லீவு விட்டாச்சு. ஏன்னா இவங்கெல்லாம் தாங்க மாட்டாங்க. நீ சாரல் விழுந்தாலும் விழுகும், இல்லாட்டி விழுகாது போல தெரியுது. எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கட்டும். இங்கிட்டு விட்டா அந்த முல்லை பிடிச்சாங்க இவர் நெத்து பறக்க. இவங்க எனத்தை தாங்க செய்ய ஏ யாத்தே நீ கொண்டு எடுத்துருவாங்க என்ன. இப்போ பாருங்க, காலு கீழே அந்த உப்புக்கார நல்லா மழை பெஞ்சு தழுத்துச்சு, பச்சையாக இருந்துச்சு. அப்புறம் பட்டு போச்சு மழை இல்லாமல். இப்போ திருப்பி மழை பெஞ்சு பச்சையாக அடிச்சு பார்த்தீங்களா, நல்லா ருசியாக இருக்குங்க. பாருங்க, எவனா நிற்கல ஓடி பிடிச்சி வர்றாங்க. ஓடுங்க நல்லா எல்லா பேரும் மாரத்தானுக்கு வந்திருக்காங்க, ஓடுங்க. இந்த ஒரு குண்டில் தான் நல்லா கோரை கிடக்குங்க. ஆடுகளுக்கு முட்டி அளவு கோரை கிடக்கு. இன்னும் வளரும். இது நல்லா பருவம், இதான் கடிக்கிற பருவம். இந்த குண்டு ஃபுல்லாக அங்கெல்லாம் கிடக்கு. நம்ம அங்கிட்டு தான் இழுக்கிறாங்க. போடக்கூடாது. இதிலே மடக்கிந்தா இந்த வட்டத்திலே போடணுங்க. நல்லா இது கடிச்சாலே போதும். ஓ நடிப்பு எனக்கு தெரியாதா? அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பம்மி உள்ளே போயிடலான்னு பார்க்குறா. புல் கிடக்கு, இருந்தாலும் வேணாம். நீ வாக்க ஒரு பக்கம் ஓட, நான் அவங்கள பார்க்க முடியாது. இதுக்குள்ளேயே மடக்கி போட்டேங்க அன்றைக்கி. தடி அத்தம் மடக்கு ரொம்ப பெரும்பாடு. எவடா அவள் கரண்ட் பெட்டில் காலை வைக்கிறவ? ஏய் ஸ்கைப்பாலே, ஏய் ஸ்கைப்பாலே, சும்மா இருக்க மாட்டியா? கரண்டில் காலை வைக்கிறா என்ன? கீரை வேணுமா? முருங்கைக்கீரை, முருங்கைக்கீரை இந்தா வச்சுக்க. இந்த வேணுண்டே கேளு, எதுக்கு? தடி அத்தான் வந்துட்டா அவர் பண்ண மரம். ஆமாம், நீங்களாம் வளர்த்தியே இல்லை வரு. நீங்களாம் ஒரு ரெக்கு போட்டால் சரியாக போகாதா? இந்த சரியாக போதும். இதுவே ரொம்ப புழுவாக இருக்குது, களியும். நான் சொன்னேன் நாங்கள் நேற்று இதில் தான் மேஞ்சோமா அந்த அரிசி குலையில். இந்த இப்போ தான் ஒரு ஆடு வந்து மேய்ஞ்சிச்சு. சண்டை, தோட்டத்துக்காரங்க வந்து ஆட்டுக்காரங்க சண்டை. அந்த ஆட்டுக்காரங்க தான் அங்கே போயிட்டாங்க நினைக்கிறேன். அந்த மேட்டுக்கு அங்கிட்டு இருக்காங்க நினைக்கிறேன். சரியான சண்டை. ஏன்னா விட மாட்டாங்க இந்த ஏரியா ஃபுல்லாக. நீங்களாம் இந்த சண்டையை பார்த்துருந்துன்னு வச்சுக்க மிரண்டு போயிருக்கீங்க. அப்படி ஒரு சண்டை. ஏன்னா புல்லுக்கு அந்த அரிசி குலை மேய வந்துச்சு ஆடுக்கு சரியான சண்டை. அதனால தாங்க இந்த ஏரியாவில் என்ன விட மாட்டாங்க. ஏன்னா மேட்சா எங்கனே மழை இல்லை, மேட்சா இல்லை, வெத்தா வச்சுருப்போம், மாடு வச்சுருக்காங்களா, யாரும் விட மாட்டாங்க. நம்ம இதிலே மேய்ச்சிட்டு போவோம். நமக்கு இதில் மேய்ஞ்சாலே போதும். இந்த மேலே பாருங்க பாக்கியா தகராறு. நீங்களாம் இந்த சண்டையெல்லாம் பார்த்துருந்துச்சுக்க அருவா கம்பில் பறக்கும். அந்த அளவுக்கு சண்டை, சரியான சண்டை. அவங்க செம்பரியாடு வரல, வெள்ளாட்டுக்காரங்க தான். அந்த ஆடவே காணாங்க. எங்கிட்டு போயிடுச்சு தெரியல, எங்கிட்டு வந்துருச்சா எங்கிட்டு போயிடுச்சான்னு தெரியல நினைக்கிறேன். அந்த இருக்கும் அந்த போயிடுச்சா உங்களுக்கு தெரியுதா? தூரத்தில் இருக்கா? செம்ம ஃபைட்டு. நீங்களாம் பார்த்தீங்கன்னா மிரண்டிருப்பீங்க. இந்த ஏரியாவில் ஆடு மேய்க்கணும்னா வாய் பேசணும். வாய் பேசலாட்டி ஆடு மேய்க்க முடியாது. ஆடுக்கு வயிறு நிறையாது. ஏன்னா வன்முறையான இடம். உங்களுக்கே தெரியும் மதுரை எப்படிட்டு. அதுவும் அந்த அதை விட மதுரையை விட உசிலம்பட்டி ஏரியா சொல்லவா தேவையில்லை. அப்படின்னு எங்கள் ஏரியாவில் மேய்க்கணும்னா கொஞ்சம் கஷ்டம்தாங்க, ரிஸ்க் இருக்குது. இதை திண்டா வயிறு நினச்சிருவோம், அதை திண்டா வயிறு நினச்சிருவோம். இதை பார்த்தா பச்சை, அதை விட பார்த்தா பச்சையாக தெரியுது எங்களுக்கு. நல்ல புல்லு கிடக்கு. பலூன் கண்ணு புல்லு அந்த முள்ளுக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் நல்லா கூட்டி இங்கே பாருங்க. டேட்டப்பா, அந்த பச்சை மிளகானாக்கா ஒரு கூட்டி இருக்க மாதிரி இருந்தாருக்கா. பச்சை மிளகானாக்கா உங்களுக்கு தூரத்தில் பார்த்தா தெரியுதா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இருங்க கிட்ட காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அது தெரியுதா உங்களுக்கு? இது நல்லா அப்படியே கூடி எல்லா கூடியும் கலந்துருக்கு.
என்ன இந்த பக்கம் நெல் நட்டுருக்காங்க அங்கிட்டு இங்கிட்டு நெல். அதனால் பசங்க அவங்க புத்தியை காட்டுவாங்க. வேணாம் பழுனே பார்த்துக்குருவோம், இன்னும் 2 மாதம் கழிச்சு என்ன பழுனே. என்னங்க வடக்கிருந்து பழத்தை காற்றடிக்கிறது, சரியான காற்றடிக்குது. பசங்க அந்த காற்றடிக்க நல்லா மேய்கிறாங்கப்பா. காற்றடிக்க குளிர்னால மழை வரப்போகுதுன்னு நினச்சி விழுந்து விழுந்து மேய்கிறாங்க. கம்மாக்குள்ளே தாண்டி மேயணும், இன்னும் இதை விட்டால் வேறு எதுவுமே இல்லை. இந்த இதை துத்தியை கடிக்க, இதை சிக்கிறதை கடிக்க மணி 2 மணிக்கு மேலே ஆக போகுது. இன்னும் வயிறு எவருமே நிறையல. இன்னைக்கு அந்த பக்கமே நினச்சி மேயாமலே வெறுத்துட்டாங்க இன்னைக்கு. கருவச்சி திரும்ப திரும்ப, ஓடு திரும்ப, எல்லாம் ஒரு பக்கம் மேயே, இந்த பக்கம் பூச்சி பட்டா இருக்கும். திரும்பன்றேன், பயப்பட மாட்டேன்றா அவர். போகிறா இருமலை இரு, பார்த்து போ பார்த்து போ. என்னங்கடா ஆத்தே மழை வருதே, ஆத்தே சிலுக்க பாரு. சொல்ல மாதிரியே கரெக்டாக சாரில் வந்துருச்சு. வரட்டு வரட்டும்டா, ஒன்றும் இல்லை, கரையெல்லாம் மாட்டான். வாங்க மூணு நான் கம்மாக்குள்ள வந்துட்டா ஏதாவது ஒரு முள்ளு மரத்தில் பாடி போட்டுருவோம். ஆத்தாடி ஆத்தா நல்ல சாரலாத்தே வருது போல. சும்மா ஒரு 10 நிமிஷம் இருக்கு, மேகமே இல்லை. ஆனால் எங்கிட்ட நம்ம தான் மேற்கு தொடர்ச்சி பக்கம் வர அந்த மழை அந்த ஏரியாவில் தான் நல்லா மேகமாக இருக்குங்க. பா வாங்கடா ஓடியா. டேய் எங்கே வந்துடா நிற்கிறீங்க? அங்கே நின்றா மழையில் நின்றுலாமா? எனக்கு தெரிஞ்சு ஏதாவது ஒரு மரத்துக்கு இந்த மரத்தை கூட ஒன்று பாட்டலாமுங்க என்ன கேட்டா. வா அங்கிட்டு ஓடியா வாரு. நம்ம நண்டு குண்டிக்கு இருக்காங்க, ஒருத்தன் கூட வயல ஒன்றா நண்டுக்கிறீங்க. ஆனால் இங்கே ஒரு ஜீவராசி எப்படி மேய்ச்சிக்கிருக்க பார்த்தியா? அதான் தெனா விட்டு எது பார்த்தாலும் தெனாவோட திருவா மேய்ச்சிட்டு வா. நான் இவங்களை போய் அங்கே நான் சேர்த்து வைக்கிற கிணத்துக்கிட்ட. டே அப்போ அங்கிட்ட நல்லா மழை வருதாங்க. இந்தா அங்கே வருது, சரியான இந்தா வருது, பியூர் ஒயிட்டாக வருதுங்க, மழை தாங்க வருது. ஏ யாத்தை வாங்கடா அந்த பக்கம் போகமுடா. குட்டியம்மா மகளே எங்கே இருக்கா? உங்கள் அம்மாலாம் வரமாட்டா, நீ வாடு போய்கிட்டே இரு. ஓடியா வாங்க, இங்கே ரெண்டா ஒன்றும் கதையாகாது. வா அந்த கிணத்துக்கிட்ட போவோம். ரொம்ப மழை இருக்க இருக்க கூடிக்கு இருக்கு. நல்ல சாரா தாங்க வருது. அப்படி வடக்கு பக்கம் சரியான புயலனாக்கா ஒயிட்டாக தெரியுதுங்க. புயல் மழை வந்த மாதிரி அப்படி இருக்கு. சரி ஆத்தா காற்று பலமாக தாங்க அடிக்கிறது. வாங்க ஜீவராசிகளே முடியா கமான். வா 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 ஓடியா ஓடியா வந்து அங்கிட்டு வா குட்டியம்மா. இந்தா இந்த மரம் தான் கரெக்டு. எனக்கு தெரிஞ்சு எப்பயுமே மழைக்கு இந்த ஒரு தான் உங்களுக்கு கரெக்டு. வந்து ரெண்டுங்க ஓடியா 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 வா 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 வா. பாரு மேய்கிறாங்க ஒரு ஏழை மேயவா கூப்பிட்டேன். பாருங்க தூரத்தில் அந்த பக்கம்லாம் டவர் தெரியுதா? அந்த அளவுக்கு நம்ம கம்மாயில் மழை இல்லை. அப்படியே எங்கிட்டு பாருங்க, ஏ அப்படி போய்க்கிருக்க அப்படியே மேற்கு பக்கம் போய்க்கிருக்கு. சரியான மழை பெஞ்சு போய்க்குது. நல்ல சாரங்க அங்கிட்டு. பா பரவாயில்லைங்க, நல்ல மழை வச்சுக்கிருக்கு. இல்லை போங்கடா, எவனா ஏறுறாங்களே வர கிணத்துக்குள்ள. என்ன பேயா இருக்காங்க, போய் நில்லுங்கடா அந்த மரத்தில். நல்லா எனக்கு தெரிஞ்சு சாரலே நனையாமத்தே இருக்குது அந்த பக்கம் போகையில். வருவேனாண்டு பாருங்க. குறைஞ்ச மாதிரி தெரிகிறது, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக குறையுதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், தெரிஞ்சு கூடுமா என்னன்னு தெரியல. பூமிச்சி ஒருத்தி தான் கரெக்டாக அந்த இதுக்கிட்ட போய் நின்ட்டா. இவங்கெல்லாம் மழை நின்றுச்சு எதுக்கு போய்கிட்டு நினச்சிட்டாங்க. மழை அப்படியே வந்து அப்படியே போயிடுச்சுங்க. அங்கிட்டு நல்லா சாரலுக்கு, இங்கிட்ட அந்த அளவு இல்லை, போயிடுச்சு. வாங்க அப்படியே கம்மா பக்கம் போவோம். போ அடுத்து அவன் கம்மாக்குள்ளே இருக்க முள்ளுக்குள்ளே போயிடுவோம். ஆஹா என்னங்க இப்போ நம்ம கம்மா பக்கம் தான் மழை வந்துக்கிருக்கு. இப்போ தான் நின்றுச்சு அத்தே. இங்கிட்டு பாருங்க மழை நின்றுச்சு. யா அத்தை நல்ல மழை தான் வருது. இங்கிட்டலாம் மழை இருந்தா வந்துக்கிருக்கு. இங்கே வடக்கு பக்கம் வருது. வாங்க அப்படியே கம்மா பக்கம் போயிடுவோம். ஒரு பையன் கூட வரமாட்டேன்றாங்க. ஊமிச்சு மட்டும் தான் வர்றான். பார்ப்போம், நான் கூப்பிட்டா வரேன் என்னன்னு பார்ப்போம். பேச்சை கேட்குறேன் கேட்க மாட்டேன். இல்லை ஊமிச்சு மட்டும் நான் வந்துட்டான். ஊமிச்சை நீ சொன்னோன்னே பரவாயில்ல வந்துட்டுடி. அவங்க வரமாட்டாங்க வச்சீங்களா?
பரவாயில்ல, அவன் எனக்கு கேட்டால் நீ தான் எனக்கு கேட்டால் சொன்னபடி கேட்ப போல, அவங்க கேட்க மாட்டாங்க. இப்போ தான் உங்களுக்கு காது கேட்டிருக்கு போல. விரும்பாண்டி வந்திருக்காரு. பனைமரம் ஜப்பான் ஜப்பான் டோக்கியோ நண்டோ வாங்க ஓடியா ஓடியா. இன்னும் புல்லில் தண்ணி இருக்கும். இவங்களை வடக்கு பக்கம் கொண்டு போய் நிற்க மாட்டாங்க. அதுக்கு தான் ஒரே பிளேஸ் அந்த ஊர்னு இருக்குது. அந்த நேராக பின்னாடி தெரியுதா உங்களுக்கு? அந்த பக்கம் நல்லா சுற்றி குலகம்பாக இருக்கும். அதெல்லாம் அந்நேரம் சுற்றி தான் கண்ணை மூடி பசியில் கடிப்பாங்க. அந்த கேப்பில் நானும் ஏதாவது ஒரு நின்றுக்கிட்டே சாப்பிடணும், உட்காந்து சாப்பிட முடியாது. நின்றுக்கிட்டு நான் லஞ்சம் முடிச்சிடறேன். நீங்களும் சீக்கிரம் நைட்டு டின்னராக முடிச்சிருங்க. வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். அப்படியே நல்லா இருந்தா இதில் கொடி இருக்குது. அப்படியே கடிக்க விட்டுக்கிட்டு நேராக திருப்புனா அந்த இருக்கா முள், அடர்த்தியான முள், நரி மட்டும் இருக்கான்னு பார்த்துக்கிறணும். அதான் உஷாராக இருக்கணும். கருப்பே எங்கிட்டா போகிற? குதிரை என்ன கால் நொண்டுற? ஆஹா, நீ ஒன்றும் மொத்தம் நடக்க மாட்டேன், லீவ் போட்டுருவாளே ஒரு வாரம். இந்த முள்ளுக்குள்ள தாண்டி வேணும். நல்லா சுற்றி இருக்குது. இந்த மழை நிற்காதுங்க, கரெக்டாக வந்துக்கிட்டே இருக்குது விடாமல். அது பூச்சியும் ஜெசிகாவும் எங்கே நேற்று போன மாதிரி அங்கே பார்க்குறாங்க, அங்கே போவோமாண்டு. அந்த ஊர்னிக்கெல்லாம் போவேணா, சும்மாவே இங்கிட்டு மலைக்கு தான் இருக்குது, அங்கிட்டலாம் மோசம். இங்கிட்டே மேங்கிட்ட கம்மாக்குள்ளே இந்த ஒரு இடம் தான் இப்போதைக்கு வெள்ளாடுக்கு ஏற்ற மேட்சாக இருக்குது. இந்த பூக்கொலையும் சுற்றியும் தாங்க இருக்குது. வேறு எதுவுமே அந்த பக்கம்லாம் உப்புக்கரை தான் போகணும். இவங்க அதை விட்டுட்டு வேறு எங்கே பெசல் மேட்ச் இருக்குன்னு போகிறாங்கன்னு தெரியல. ஒரு கச்சாப்பூர் வாங்க மேய்யா. அடுத்த ஒரு மழை அந்த வடக்க வந்துருக்கு. ஒரே அட்டப்பாக இருக்குது அந்த பக்கம். மழை வருது. அடுத்த சாரல் என்ன விட்டு என்ன நீ காலில் பஞ்சராக போச்சுன்னா அப்படித்தான் உன் பொழப்பு போச்சு. நீ எல்லாம் நிறைய ஆடுவார். எங்கிட்ட இருந்த கால் ஒன்றும் காணும், முள்ளே காணும். ஒரு வழியாக கண்டுபிடிச்சாச்சு முள். ஆப்ரேஷன் சக்ஸஸ் ஆயிடுச்சு தானே விட்டே. நிலைமை எவ்வளோ பயப்படல, வீட்டில் இருந்தாலும் போச்சு, பொழப்பே போச்சு. எதுக்கு இப்படி நிற்கிறீங்களா அவரு? என்னங்கடா என்னன்னு கேட்குறேன்டே. என்னண்டே விளக்க பார்த்து திரும்புகிறா? உங்கள் அம்மா என்னமோ மேற்க திரும்பியிருக்கா. கச்சா என்ன யாருக்கும் பசிக்கலையா? இல்லை நின்றுக்கிருக்காங்க. அப்போ இல்லாட்டி பேசாமல் பாடுங்க. வடகிழக்கு பருவமழை டெல்டா மாவட்டத்தில் மழை பெய்யுதா இல்லை தென் மாவட்டமாக எங்கிட்டுன்னு தெரில. தென் மாவட்டம்னா நம்ம தான் ஒன்றும் மழை அந்த அளவுக்கு பெருசாக இல்லை. டெல்டா மாவட்டம் தான் மழை பெய்யுது போலங்க அந்த அளவுக்கு. ஆனால் பெரிய சாரை இல்லை. ஆனால் அடுத்த வாரம் இல்லை, இன்னும் ஒரு நாளை கழிச்சா நான் அடுத்த 2 நாள் கழிச்சோ நல்லா ஒரு எப்படி சொல்ல ஒரு நல்ல சாரலாக பார்க்க நினைக்கிறேன். தொடர்ந்து சாரம் வந்தால் தான் நம்ம மக்காச்சோளத்துக்கு நல்லா கொஞ்சம் ஈரம் இருக்கும். இப்போ ஈரம் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் விழுத்துக்கிட்டே இருந்தால் புழு அடிக்காமல் இருக்கும். ஏன்னா சாரம் விழுக விழுக மக்காச்சோளத்துக்கு நல்லது. அது போக எங்கிட்டும் பச்சை இருந்துக்கிட்டே இருக்கும். ஈரப்பதம் அங்கிட்டு மேய்ச்சலுக்கு ஈரம் இல்லாட்டினா போச்சு. அமிர்தம் ஒரு வெயில் அடிச்சுன்னு சொல்லி முடிச்சு வந்து பழுன்னு எதையோ பார்த்துக்கிருக்கா. இங்கேருந்து பார்க்குற என்னத்தை பார்க்குற? அந்த மரத்துக்கு போகிற? ஆ பழுனே வர கண் அப்படியே அந்த சூடு தாங்காமல் நீருக்கு பொங்குதுங்க. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, மழையில் நனைஞ்சாலும் கொஞ்சம் பரவாயில்ல. செம்பரி ஆடெல்லாம் நொறுங்கி போச்சுங்க. அவ்வளோதான் மழைக்கு பாருங்க அப்படியே ஒடியும் போச்சு. என்ன 2 மாதம் தான். தை வந்துட்டால் தை பாதி மாசி வந்துட்டால் நல்லா இருக்கும். கொஞ்சம் அது வரைக்கும் கஷ்டம்தான். இன்னும் பாருங்க மார்கழி கடைசி இல்லாட்டி தை மாதத்துக்குள்ளே செம்பரி ஆடு கழுத்தில் எல்லாத்தையும் கருவாடை கழுத்தில் கட்டி வச்சுருவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா காக்கானை வந்துடும். அதாவது கால்கானை. வாய்க்கானை தான் ரொம்ப மோசமானது. கால்கானை ஈஸியாக காப்பாற்றிக்கலாம், வாய்க்கானை மோசமானது. உனக்கு என்னடாச்சு, நீ காலில் எங்கிட்ட முள்ளுக்கு தொட்டு தரி ஆத்தா நீ எல்லாம் மொத்தம் அப்படித்தான் சூறப்புலி. இரு வர்றேன். அத்தை தண்டி முள்ளு நன்றா அவனுக்குலாம் காலில் முள்ளு குத்துனா போச்சு தான். தப்பிச்சு ஓடி போச்சுங்க. தா மொச ஒரு மொசை இதுக்குள்ளே அங்கிட்டு இருந்து அங்கிட்டு ஓடுது, அங்கிட்டு இருந்து அங்கிட்டு வருது. ஓகே நீ பார்த்துக்கிற உடனே இங்கிட்டு அங்கிட்டு இருந்தா இந்த மாதிரி முள்ளுக்குள்ளேயே ஒழிச்சுக்கிறது. பயவுல பார்க்குது. இந்த கப்பை பார்த்தா நீ அத்தே அடிச்சு கொண்டு விடுவான் போல, மோசமானவனா இருப்பேன் போல. பையன் இங்கிட்டு இருந்து அங்கிட்டு ஓடுது. ஒரு 2-3 மாதம் தான் இங்கிட்டு தெரியுது. வயக்காட்டில் அங்கிட்டு இல்லை. ஆனால் கம்மாக்குள்ளே தான் என்ன நிறையா கிடக்கு. நீ மொத்தம் காலு ஊண்ட மாட்டேன்ற புள்ளிமானு. நாளைக்கெல்லாம் ஈரம் வெயில் அடித்தா பற்றிக்கு வரணும். வெயில் அடிக்க லீவு கொடுத்துன்னு இவளுக்கும் மொத்தம் ஊண்ட மாட்டேன்றா. கால் வலிக்குது. இப்போ அப்படியே ஈரத்துக்கு அதுக்கு எப்படி இருக்கும், சலம் கட்டிருச்சு போல. வீட்டில் அந்த மறுபடியும் முள் வாங்கி வச்சு குத்தி எடுத்து இவளுக்கு இது தொட்டு வைக்கணும், எருக்கலாம்பாலை தொட்டு வைக்கணும். நெத்தி பொட்டு எப்படி இருக்கான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா கொஞ்சம் கொஞ்சம் ஆள் ஊன்றா. இருந்தாலும் இன்னைக்கு கொஞ்சம் ஈரம், அதனால் கூட்டுக்கு வரல. காலையில் கத்துனா என்னையும் கூட்டு போடாண்டா. ஒன்னே யாரி நான் தூக்கி சம்மக்கா, நீ வேறு மழை வந்துருக்கு, ஏற்கனவே ஈரமாக இருந்துச்சுன்னா அப்புறம் மொத்தமாக காலை தூக்கி திரும்ப, அப்புறம் ஒன்றா நான் தூக்கி திருநேன். எதுக்கு வீட்டில் இரு, நாளைக்கு ஒரே ஆட்டம் உனக்கு அட்டன்ஸை போட்டுருண்டு பையன் வீட்டில் நிப்பாட்டினேன். கத்தி கும்பிச்சுக்கிறதா பூச்சி மக்கெல்லாம் கத்துனா அதுவும் மரத்துட்டேன். உங்களுக்கு பண்ண மரம் புளிய மரம் மக்களை வீட்டில் விட்டு வந்துட்டேன். அதை நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லை. இருந்தா ஏன்னா அவங்கள ஆட்டுக்கு வைக்கிற மாப்பிள்ளைய நினச்சாங்கன்னா அப்புறம் மொத்தமாக இதாகிடுவாங்க. அதனால நிப்பாட்டியாச்சு. கருவச்சி கருவச்சி இந்தா கருவச்சி, ஏ கருத்தே, அவள் தான் கிடக்குள்ள. கருத்து ஏ கருத்தே வர்றா, காதே காதா கருத்தே, இந்தா இந்தா ஏ இந்தா இந்தா காதே காதா கருத்து. என்ன என்ன தேடுறீங்க? இல்லை தெரியாமல் மோதிரத்தை எதுவும் போட்டீங்களா? தங்க மோதிரத்தை டெய்லியும் போகிறீங்க, இந்த மரத்தை பார்த்துக்கிருக்கீங்க. என்ன கிரேசி உனக்கு வேணுமா? எல்லாம் அவங்க முந்தி வந்து எடுத்துக்கிட்டாங்க பார்த்தீங்களா? இந்த உனக்கு ஒன்று எடுத்த கொடுத்து எல்லாம் வரப்போறாங்க. இந்த திண்டுக்க வந்துட்டா அவர் கருவச்சி வந்துட்டா அவர் அத்தே கூப்பிட்டல அப்பயே கருவச்சின்னு கண்டுக்கிறான் போனேன். ஆ சின்ன வச்சே ஒரு மணிக்கா வச்சா இப்படி இருக்குண்ணா. எப்படி ஆம்பளை பையங்கனாக்கா காலைல எப்படி ரொம்ப நேரம் கிட்டத்தட்ட 10 செகண்ட் மேலே நிற்பாங்க. ஒரு தடவை 11 செகண்ட் நின்ட்டா அதிசயம். நல்லா வெயில் அடிக்குதுப்பா, வெயில் அடிக்குதுப்பா, கார்த்திகை மாதம் வெயில். எல்லாம் வா நல்லா வெயில் நின்றுக்குடா. உணர்த்திங்க நல்லா இங்கேயே உணர விட்டு போனால் தான் 6 மணிக்கு அடுத்து ஒரு சார வரைக்கும் வீட்டுக்கு ஓடி போயிடலாம். நல்லா வெயில் அடிக்குங்க, செம்மையான வெயில், கண்ணே கூசுது. 2 மணி வெயில் கணக்கா பரவாயில்ல. இந்த வெயில் அடித்தா கொஞ்சம் கொஞ்சம் நனைச்சிக்கு உணர்ந்துருவாங்க. அப்புறம் வீட்டில் போய் ஒரே அடைச்சி போட்டோம்னா பேசாமல் படுத்துருவாங்க. புதுக்கோட்டத்தில் அடைச்சி போட்டுறேன், நல்லா கம்முன்னு பேசாமல் தூங்கிடுவாங்க. பாருங்க, இன்ன வரைக்கும் மோடம் பிடிச்சி வெயில் நல்லா அடிச்சுக்கிருக்கு. நீங்கள் நல்லா என்னென்னா அப்படி வெயிலில் வந்து நில்லுங்க, நின்றாத்தான் நல்லா கொஞ்சம் உங்களுக்கு சூடு ஏற்றிக்கிறீங்க. இந்த போகுதாங்க, முந்தா நாள் பன்னியை விரட்டி போச்சுல, இந்த போதாங்க, இந்த நாய் தாங்க பன்னியை பிடிச்சது. இந்த மூணுமே தெருநாய், இந்த அங்கே ஒன்று, இந்த அங்கே ஒன்று, அங்கே ஒன்று போதா. இந்த பாருங்க இங்கிட்டு வரும் பாரு, மூணுமே செவலையாக இருக்கும் பாருங்க, காட்டுறேன் பாரு எப்படி அன்றைக்கி தான் இந்த மூணுமே கில்லடி 4 இருக்கா, எப்படி நாலுமே ஒரே டீமில் தான் இருக்காங்க. இந்த தெரியுதா உங்களுக்கு? இங்கேருந்து பார்த்தாலே தெரியும். அண்டே பார்த்தியா, இதான் உங்கள் அம்மாவை கடிச்சது, மோசமானது நண்டே, எப்படி நின்று வேடிக்கை பார்த்துக்கிருக்காங்க இவர். சரி நண்பர்களே, நான் இந்த வீடியோவை முடிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் போட்டு லைக்கை தட்டி விட்டுருங்க. ஏன்னா இதுக்கு மேலே பசங்க நிற்க மாட்டாங்க. ரொம்ப நல்லா வெயில் அடிச்சிருச்சு, கொஞ்சம் பரவாயில்ல. இன்னும் அவ்வளோதாங்க, மணி 5 மணி ஆச்சு. போய் பசங்களை போய் ரெஸ்ட் கொடுக்கணும். இதுக்கு மேலெலாம் தாங்காது. நைட்டான கொசு குடி பிச்சை எடுக்குது. இருந்தாலும் சாம்பிராணி கொஞ்சம் போடுறோம், அங்கங்கே கொசு ஊற்றி வச்சிருவோம். போக மாட்டோம், போட முடியல, புல் சரியாக காய மாட்டேங்குது. அதனால் ஒரு நல்ல வெயில் அடிக்கணும், புல்லை எடுத்து வச்சுக்கணும்.
2-3 நாள் கழிச்சு புகை மூட்டை போடணும். அப்போ தான் நைட் நல்லா தூங்குவாங்க. சாம்பிராணி போடுறதுனால கொஞ்சம் அந்த சளி கொஞ்சம் கட்டுப்பட்ட மாதிரி இருக்குது. காய்ச்சல் கீச்சல் வராமல் இருக்குது. ரொம்ப மழை பெஞ்சா தானே காய்ச்சல் வரப்போகுது. இன்னும் அந்த அளவுக்கு மழை இல்லை, சொல்ல முடியாது. போக போக மழை பெஞ்சுன்னா சாம்பிராணி நல்லா போட்டு வைக்கணுங்க. ஆட்டு வீட்டிலாம் பார்த்து குட்டிகளுக்கெல்லாம் அப்படியே சளி சீக்கிரம் இனிமேலாம் பிடிக்கிற வாய்ப்பு இருக்குது. நான் அடுத்து என்ன பண்ணணும், அவங்களுக்கு எல்லாத்துக்கும் புகை மூட்டை ரெடி பண்ணணுங்க. அதான் நான் ரெடி பண்ணாமல் விட்டுட்டேன். மற்ற எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. சரி ரைட், பேசினா பேசிக்கிட்டே இருப்பேன். இதோட நான் பாட்டிக்கிறேன். ரைட்டா, டாட்டா பா, ஓடியா பா. எவன்டா கடைசியில் வர்றேன்? ஓடியா நரி, குள்ள நரி, நேத்தே குள்ள நரி வருது.